ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான கட்டுரை பேச்சு போட்டி வந்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. இதற்கான முதல் பரிசாக பதினஞ்சாயிரம் ரூபா தராங்க. அந்த விஷயத்தை பற்றி தான் தற்போது பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளான ஜூன் மூணு அன்று செம்மொழி நாள் விழாவாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கொண்டாடுறாங்க. தமிழுக்கு செம்மொழி தகுதி பெற்றுத்தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெருமையை போற்றிடும் வகையில் அவர் பிறந்த நாளாக ஜூன் திங்கள் மூணாம் நாள் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆண்டுதோறும் செம்மொழி நாளாக வந்து கொண்டாடுறாங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை வந்து ஒரு போட்டி வந்து அறிவிச்சிருக்காங்க. செம்மொழியின் சிறப்பையும் முத்தமிழறிஞரின் தமிழ் தொண்டின் பெருமையும் மாணவர்களிடம் உணர்த்திடும் வகையில் ஆண்டுதோறும் அனைத்து மாவட்டங்களிலும் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி கல்லூரி மாணவர்களுக்கும் கட்டுரை பேச்சு போட்டிகள் நடத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளன்று நடைபெறவுள்ள செம்மொழி நாள் விழாவில் பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட மற்றும் மாநில அளவில் கட்டுரை மற்றும் பேச்சு போட்டி தொடர்பான விவரங்கள் வந்து என்ன அப்படின்னா, அனைத்து மாவட்டங்களிலையும் பள்ளி மாணவர்களுக்கான போட்டிகள் வந்து ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் விண்ணப்பம் படிவங்களை தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய தமிழ் வளர்ச்சித்துறை dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் அவங்க எடுத்துக்கலாம். இல்லைனா அவர்கள் பயிலும் பள்ளியின் மாவட்டங்களில் அமைந்துள்ள தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் அலுவ அலுவலகங்களில் நேரடியாக சென்று பெற்று தலைமை ஆசிரியருடன் பரிந்துரையுடன் இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை வந்து அந்தந்த மாவட்ட தமிழ் வளர்ச்சி துறை துணை இயக்குனர், உதவி இயக்குனர் அலுவலகங்களில் நீங்கள் வந்து நேரில் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போட்டிகளில் அரசு பள்ளி, தனியார் பள்ளி, பதின்ம பள்ளி, அரசு நிதியுதவி பெறும் பள்ளி, மத்திய இடைநிலை இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ பயிலும் மாணவர்களும் வந்து பங்கு பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. போட்டி நடைபெறும் இடம், நாள் குறித்த தகவல்கள் மாவட்ட துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் வழியாக முதன்மை கல்வி அலுவலகம், பள்ளி தலைமை ஆசிரியர் வழியாகவும் நாளிதழ் வாயிலாகவும் மாணவர்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டிக்கான தலைப்புகள் போட்டியின் போது அறிவிக்கப்படும். செம்மொழியின் சிறப்பு மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞரின் தமிழ் தொண்டின் பெருமை சார்ந்த தலைப்பு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொருமை சார்ந்த தலைப்புகளுக்கு மாணவர்கள் வந்து தயாராக இருக்கணும். போட்டிகளில் பங்கு பெறும் அனைத்து மாணவர்களுக்கும் தேநீர், மாச்சில், மதிய உணவு, பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட போட்டிகளில் முதல் பரிசு பெறும் மாணவர்கள் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சென்னையில் நடைபெறும் மாநில போட்டிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை வந்து கொடுக்குறாங்க. அனைத்து மாவட்டங்களிலும் கல்லூரி மாணவர்களுக்கான போட்டிகள் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறும். இந்த போட்டிகளில் கலந்து கொள்ளும் கல்லூரி மாணவர்கள் விண்ணப்ப படிவங்களில் தமிழ் வளர்ச்சித்துறை dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் படிக்கக்கூடிய கல்லூரிகளில் அந்த மாவட்டங்களில் அமைந்துள்ள தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் அலுவலகங்களில் நீங்கள் நேரடியாக சென்று பெற்று உங்கள் துறையினுடைய தலைவர்கிட்ட பரிந்துரையுடன் இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் நாளுக்குள்ளே விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களில் அந்தந்த மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குனர், உதவி இயக்குனர் அலுவலகங்களில் நீங்கள் வந்து நேரில் வழங்கலாம். இப்போட்டியில் கலை மற்றும் அறிவியல், கல்வியியல், பொறியியல், பல் தொழில்நுட்பம், மருத்துவம், சட்டம், வேளாண்மை உள்ளிட்ட அரசு மற்றும் தனியார் கல்லூரியில் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களும் பங்கு பெறலாம். போட்டி நடைபெறும் இடம், நாள் குறித்த தகவல்கள் மாவட்ட துணை இயக்குநர்கள், உதவி இயக்குனர் வழியாக, கல்லூரி துறை கல்லூரி முதல்வர் வழியாகவும் நாளிதழ் வாயிலாகவும் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டிக்கான தலைப்புகள் போட்டியின் போது அறிவிக்கப்படும். செம்மொழியின் சிறப்பு மற்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் தமிழ் தொண்டின் பெருமை சார்ந்த தலைப்பு வந்து அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்பொருண்மை தொடர்பில் மாணவர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். மாவட்ட போட்டி பரிசு தொகை வந்து பேச்சு போட்டியில் முதல் பரிசு பத்தாயிரம் ரூபா, இரண்டாம் பரிசு ஏழாயிரம் ரூபா, மூன்றாம் பரிசு ஐயாயிரம் ரூபா. கட்டுரை போட்டியில் முதல் பரிசு பத்தாயிரம் ரூபா, இரண்டாம் பரிசு ஏழாயிரம் ரூபா, மூன்றாம் பரிசு ஐயாயிரம் ரூபா அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மாவட்ட போட்டிகளில் முதல் பரிசு பெறும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சென்னையில் நடைபெறும் மாநில போட்டிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு நடைபெற்ற கட்டுரை பேச்சு போட்டிகளில் முதல் பரிசு பெறும் மாணவர்கள் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சென்னையில் நடைபெறும் மாநில போட்டிகளில் கலந்து கொண்டு முதல் மூன்று பரிசு பெறும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மூணு மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நட அன்று வந்து நடைபெறும் செம்மொழி நாள் விழாவில் பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி வந்து சிறப்பிப்பாங்க. மாநில போட்டியில் பரிசு தொகை விவரம் வந்து கட்டுரை போட்டியில் பதினஞ்சாயிரம் ரூபா முதல் பரிசு, இரண்டாம் பரிசு பத்தாயிரம் ரூபா, மூன்றாம் பரிசு ஏழாயிரம் ரூபா. பேச்சு போட்டியில் முதல் பரிசு பதினஞ்சாயிரம் ரூபா, இரண்டாம் பரிசு பத்தாயிரம் ரூபா, மூன்றாம் பரிசு ஏழாயிரம் ரூபா. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறும் செம்மொழி நாள் விழா தொடர்பில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்லூரி கட்டுரை மற்றும் பேச்சு போட்டியில் மாவட்ட மாநில அளவில் பரிசு தொகை வந்து பதினேழு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபா வந்து இதுக்காக வந்து தமிழ் வளர்ச்சித்துறை வந்து ஒதுக்கியிருக்காங்க. மா பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திங்க. நன்றி.